வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of channel G. வெளிச்சத்திற்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதனை உங்களுக்கு படைக்கிறோம். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். இனி சிந்தனைக்கு வருவோம்.
வெளிச்சத்திற்கு வாங்க, சாப்பிட வாங்க, வெளிச்சத்திற்கு வாங்க என்று சொல்லி விட்டு சாப்பிட வாங்க என்று சொல்றீங்களே என்று யோசிக்காதீர்கள். இந்த வாரம் சொல்ல வரும் விஷயம் அது பற்றி தான். எல்லோர் வீட்டிலும் தான் சமையல் செய்கிறார்கள். இன்றைய நாளில் இரண்டு பேரும் வேலைக்கு போகும் குடும்பத்தில் முதல் நாளே காய்கறிகளை நறுக்கி பிரிட்ஜில் வைத்து விட்டு மறுநாள் பக்கத்து பிளாட்டில் உள்ளவர்கள் வீடு வரை சத்தம் போடும் குக்கர் பாத்திரத்தில் வைத்து சமையாவிட்டாலும் பரவாயில்லை, சாஃப்ட் ஆனால் போதும் என சூட்டோடு சூடாக அவசர அவசரமாக பிளாஸ்டிக் டப்பாவில் அடைத்து கொண்டு என எதையோ சாப்பிடுகிறதை பார்த்தால் ஒரு பக்கம் சிரிப்பு வரும். ஒரு பக்கம் இன்றைய பெண்களின் நிலையை நினைத்தால் பாவமாக இருக்கும். சமையல் செய்வதற்கு முன்பெல்லாம் மண் பாத்திரம் வைத்து இருந்தார்கள். அது காலப்போக்கில் பித்தளை, வெண்கலம், இரும்பு என தொடர்ந்து எவர்சில்வர் அலுமினியம் மட்டும் அல்ல பிளாஸ்டிக் வரை வந்துவிட்டது. பாத்திரம் கழுவுவது சுலபம் என பிளாஸ்டிக் எவர் சில்வர், அலுமினியம் என பயன்பாட்டிற்கு வந்தால் ஆரோக்கியத்தை விலை கொடுத்தாலும் வாங்க முடியுமா? வியாதிகள் வரிசை கட்டி வீட்டு வாசலில் வந்து நிற்கும். ஆரோக்கியமான வாழ்வுக்கு சாப்பாடு மட்டுமல்ல, அது சமைக்கும் பாத்திரம் மிகவும் முக்கியம். சமையல் செய்பவரின் மனநிலை, சாப்பாடு பரிமாறுதல், சாப்பிடும் முறை, சாப்பிட்ட பிறகு எப்படி எழுந்திருப்பது என ஒரு பெரிய பட்டியலே நமது கலாச்சார மரபில் இருக்குது. இன்றைக்கு இந்து என்று வாய் நிறைய சொல்பவர்களுக்கு கூட இவை எல்லாம் தெரியுமா என தெரியவில்லை. அதனால் தான் முன்பெல்லாம் ஒழுக்கமான குடும்பத்தில் உள்ளவர்கள் பர அன்னம் சாப்பிடமாட்டார்கள். அதாவது பிறர் வீட்டில் சமைத்ததை சாப்பிடமாட்டார்கள். அதெல்லாம் இப்போ எங்கே சார் இருக்கு என்று கேட்கிறீர்கள். புரிகிறது, நமது பரிகார முறைகள் கூட இந்த உணவு பழக்கத்தை ஒட்டியே தான் இருக்கும். அதனால் தான் பரிகாரங்கள் பலிதமாகிறது என்பது கூடுதல் செய்தியாக குறித்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் சத்தம் போடும் பாத்திரம் இருக்குதா? அதாங்க குக்கர். அதுவும் அலுமினியத்தில் இருக்குதா? ஆமாம் என்று சொல்லி விடாதீர்கள். காரணம் அது தான் ஆரோக்கியத்திற்கு ஆபத்து. தைராய்டு, கொழுப்பு கட்டி என கேன்சர் வரை சொல்ல ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. அது எந்த திசா புத்தியில் வந்துள்ளது என்பதை வைத்து பண இருப்பு குறைவதை சொல்ல முடியும்.
குக்கரில் சமைப்பதால் அது மிருதுவாக்கப்படுகிறது, அது சமைக்கப்படுகிறதா என கேட்டு பாருங்கள். இப்படியே நாங்கள் பழகி விட்டோம் என்று தான் பலரும் சொல்லுவார்கள். இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், மூடிய பாத்திரத்தில் சமைக்க கூடாது. அலுமினிய குக்கர் மட்டும் இல்லீங்க, எங்க வீட்டில் நான் ஸ்டிக் கூட இருக்குதுன்னு சொல்றீங்களா? அவ்வளவு தான் போங்க. சிக்கலே இங்கே தான் ஆரம்பிக்கிறது. அது மட்டுமா? சுட சுட சாப்பாட்டை அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் பிபோ ஃப்ரீ என்றாலும் போட்டுக்கிட்டு தான் ஆபீஸுக்கு அறக்க பறக்க போவோம் என்று சொல்பவர்களா நீங்கள்? உங்கள் வீட்டில் நோய் என்ற அரக்கன் அழைக்காமலே வந்து உட்கார்ந்து விடுவார். இதெல்லாம் தப்புன்னு புரிந்து கொள்ள முடிகிறது. இதை எப்படி சரி செய்வது என உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். மாற்றம் உங்களிடம் இருந்து வர வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டுமா? சம்பாதிப்பதில் பாதிக்கு மேல் மருத்துவத்திற்கு செலவு செய்ய வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். சரி, இப்போ சமையல் பாத்திரங்களையும் கிரக காரகங்களையும் புரிந்து கொள்வோம். மண் பாத்திரம் செவ்வாய், சமையல் உணவுகளை அரைத்து சாப்பிடும் பல் செவ்வாய். இதில் உணவு சமைத்தால் இரத்த விருத்தி, இரத்தம் சுத்தமாதல், மாரடைப்பு வராமல் இருத்தல் என பல நன்மைகள் உண்டு. வெள்ளி சுக்கிரன் சமைத்த பண்டங்களை வெள்ளி தட்டில் வைத்து சாப்பிடுவார்கள். இது குடும்ப விருத்திக்கு நல்லது என்பதால் தான் மாப்பிள்ளைக்கு வெள்ளி தட்டில் சாப்பாடு, வெள்ளி டம்பளரில் பால், வெள்ளி சொம்பில் குடிக்க ஜலம் எனத் தருவார்கள். இரும்பு பாத்திர சமையல் என்பது சனி காரகம் கொண்டது. இதுவும் சமையலுக்கு ஏற்றதே. இதில் செய்த சமையல் உடனே வேறு ஒரு பாத்திரத்திற்கு மாற்றி விட வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இரும்பு பாத்திரத்தில் சமைக்கலாமே தவிர அதிலேயே உணவு பொருட்களை வைத்து இருக்கக்கூடாது. வெண்கல பாத்திரம் புதன் காரகத்துவம் கொண்டது. இதில் சமைத்து சாப்பிட்டால் சோர்வு இன்றி புத்துணர்ச்சியாக இருப்பதை உணர முடியும். இந்த வெண்கல பாத்திரத்தில் சமைத்த உணவு பொருட்கள் சீக்கிரம் கெட்டு போகாது. வெண்கல பானையில் பொங்கல், தொட்டு கொள்ள கத்திரிக்காய் கொஸ்து செய்து சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் தெரியும் அதன் சுவை. செப்பு பாத்திரம் குரு காரகத்துவம் கொண்டது. அதனால் தான் நித்திய கர்மானுஷ்டானம் செய்யும் பஞ்ச பாத்திரம் வெள்ளி வாங்க வசதி இல்லாதவர்கள் வீட்டில் செப்பு பாத்திரத்தில் இருக்கும். இப்பவும் ஐடியில் வேலை செய்யும் சிலர் செப்பு பானையில் தண்ணீர் என படித்து விட்டு வாட்டர் can செப்பு பாத்திரத்தில் உள்ளதாக வாங்கி வைத்துக் கொள்வதை பார்க்கலாம். எப்போதாவது பயன்படுத்தும் பாத்திரம் ஈயம் தான். ஈய சொம்பில் ரசம் என்றால் ஒரு பிடி பிடிக்காமல் இருப்பார்களா? இதில் சுக்கிரன் சனி காரகத்துவம் கொண்டது. வெள்ளியம் தான் நல்லது. இன்னும் சிலர் வெண்கல பாத்திரத்தில் உள் பூச்சாக வெள்ளியத்தை பூசி வைத்துக் கொள்வார்கள்.
பீங்கான் கண்ணாடி மற்றும் ராகு காரகம் பெற்ற பிளாஸ்டிக், மைக்ரோவேவ் சேஃப் என வகைப்படுத்தி சொல்ல நிறையா இருந்தாலும் ஆரோக்கியம் வேண்டுபவர்கள் அலுமினியம் கூடாது, நான்ஸ்டிக் கூடவே கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். அது மட்டுமா, குக்கர் போல மூடி வைத்து சமைப்பதை தவிர்த்தல் நோய்க்கு இடம் கொடுக்காமல் இருக்கலாம். இவர் சிலவர் பாத்திரங்கள் பரிமாற மட்டுமே சார்விங் என புரிந்து கொள்ளுங்கள். சத்தான உணவா, பூச்சி அரிக்காத காயா என பார்த்து பார்த்து வாங்கும் நாம் உடலுக்கும் மனதிற்கும் சுவைக்கும் ஆரோக்கியம் தரும் பாத்திரத்தை பயன்படுத்த தயக்கம் கொள்ளலாமா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
அன்பு நேயர்களே, உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com.